ஈரோடு மாவட்டத்தில் கரும்பு வெட்டும் பணி மும்முரமாக நடைபெற்று வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மானியங்கள், விவசாய கடன் தள்ளுபடி போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கரும்பு உற்பத்தியில் முன்னணி மாவட்டமாக விளங்குகிறது. குறிப்பாக மலைப்பகுதியில் விளைவிக்கப்படும் கரும்பு கூடுதல் சுவை மற்றும் தரத்துடன் இருப்பதால் கூடுதல் விலையும் கிடைக்கிறது. இந்நிலையில் சத்தியமங்கலத்தை அடுத்த தலமலை, கோடிபுரம், முதியனூர், நெய்தாளபுரம், இக்கலூர், சிக்கள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் கரும்பு பயிரிடப்பட்டுள்ளது. அங்கு தோட்டக்கலை மற்றும் வேளாண் துறை மூலம் கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு எழுபதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை சொட்டு நீர் பாசன மானியம், உர மானியம் மற்றும் பல்வேறு தொழில்நுட்பங்கள் வழங்கப்பட்ட காரணத்தால் தற்போது பதினோரு மாத விளைச்சலுக்கு பிறகு ஏக்கர் ஒன்றுக்கு நாற்பது முதல் ஐம்பது டன் வரை விளைச்சல் கண்டுள்ளது. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள கரும்பு விவசாயிகள் தற்போது கரும்பு வெட்டும் பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் கரும்பு வெட்டும் பணியில் மலைப்பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய கூலி தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருவதால் தொடர் வேலைவாய்ப்பும் கிடைத்துள்ளது. விவசாயிகளின் வாழ்க்கை தரம் மேம்படும் வகையில் மானியங்கள், விவசாய கடன் தள்ளுபடி போன்ற சீரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.